அப்பா, இப்பதான் தென்னை மர காத்து நல்ல சிலு சிலுன்னு அடிக்கப்பா. என் மொவ எப்பவுமே கைக்குள்ளே இருப்பா. இப்ப ரெண்டு மூணு நாளா அவ தனி வீட்டுக்கு போறான்னு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அவ தனி வீட்டுக்கு போறது தானே நானும் ஆசைப்பட்டேன். அவ மாமியா கூட போய் சேர்ந்து இருக்கணும்னு நினைச்சேன். சரி, இப்ப என்ன நம்ம வீட்டை விட்டுட்டு போனால அது வரைக்கும் சந்தோஷம். இப்ப என் மவளை பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. ஆனா அந்த ராட்சசி எங்க கிடக்கால? சரி, சாயந்தரம் போல என் மருமகன் வந்தனே அவளை விட்டு ஒரு போன் போட்டு என் மவளை வர சொல்லணும். வர சொல்லி பார்க்கணும். அம்மாடியோ, நபத்த மவள ரசாத்தி, இப்பதான் அப்படி ஒண்ணு நினைச்சேன். தங்க ராசாத்தி, உனக்கு ஆயுசு நூறு.
எம்மா, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்குமா?
இதுல என்னடி கேள்வி? என்ன கேள்விங்க? ஊர் உலகத்துக்கே உன்னை பிடிக்கி, உன்னை பிடிக்காம நான் இருப்பேனா? தீமக்கா, நீ நிக்கிறது எனக்கு கால் வலிக்கு.
எம்மா, அண்ணி எங்க? ஆள் அனக்கத்தே காணல, வீட்ல இல்லையோ?
சீக்கிரம் இறங்குங்கம்மா, உங்க ஸ்டாப் வந்தாச்சு.
யார் போயிட்டு வரோம், நாளைக்கு வருவோம். தே
எவளுக்கு நான் அத்தையும் இல்ல சொத்தையும் இல்ல.
எம்மா, அண்ணிக்கு உனக்கு எது பிரச்சனையாம்மா? சண்டையோ?
அத்தே, அதெல்லாம் எங்களுக்குள்ள கொஞ்ச நேரம் சண்டை, அடுத்த நேரம் சமாதானம். தே பேசாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீச்செல்லாம் கட்டி விட்டுருவேன்.
மருமல, இப்பதான் பஸ் விட்டு இறங்கினியோ?
ஆமத்தே, பஸ் நார்வேல் போயிட்டு அந்த ஆள் திரும்பி ரிட்டர்ன் நம்ம ஊருக்கு வரும்போது அப்படியே அடிச்சு இறக்கி விடாத குறைதான் இறக்கி விட்டுட்டாரு. நாங்களும் டப்புன்னு இறக்கி ஓடி வந்துட்டோம். தே, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல மருமல. பஞ்சு கிளவி இருக்கல்ல, அவதான் பஞ்சராகி கிடக்கா.
பஞ்சர் ஆக வேண்டியதான் தே, பஞ்சர் ஆயிட்டு கிடக்கட்டு, கொஞ்ச நாள் பேசாம வீட்டோட கிடக்கப்பதான்.
ஆ, காது, ஆ.
எத்தை என்னாச்சு? எத்தை ஏன் காதுல என்னாச்சு?
அம்மா, என்னமாச்சு சொல்லுமா.
ஏன் காதுக்குள்ள எறும்பு போயிட்டு போல இருக்கே. இந்த மரத்துல உள்ள எறும்பு கிரும்பு ஏதோ காதுக்குள்ள போய் கொட கொடன்னு குடஞ்சிட்டு கிடக்கு. ஒய்யின்னு சத்தம் வேற போடுது பாத்துக்கோ. ஏப்பா
தே கொறுத்து கேக்குதே, ஆஸ்பத்திரிக்கு வேணா போக மாத்தே. அத்தை என்னத்தை கொண்டு வந்திருக்க?
அண்ணி, தண்ணி.
தண்ணியா?
ஆமா அண்ணி, கொஞ்சோண்டு தண்ணி ஊத்துனா அந்த எறும்பு செத்து போயிரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதான் கொண்டு வந்திருக்கேன்.
ஒரு விஷ பறிச்ச வேண்டாம், சும்மா ஆஸ்பத்திரி கூட்டு போவோம்.
சும்மா இருங்க அண்ணி, எனக்கு கொஞ்சம் கை வைத்தியம்லாம் தெரியும்.
போல என் முகதான் கொஞ்சம் கை வைத்தியம்லாம் தெரியும் கல்லா. விடு மருமவள, அவ ஏதாவது செய்து என் காதுல இருக்க எறும்பை கொண்டா சரிதான். என் மக்கா, ஒரு நிமிஷம் கூட ஆகலையே, அது குடுகுடுன்னு சத்தம்லாம் போயிட்டு எறும்பு செத்து போச்சுன்னு நினைக்கேன். எப்பா, இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்குடி.
பரவாயில்லையே நாத்து.
மருமோள, ஒரு தப்பு பண்ணிட்டேன் பாத்துக்கோ.
என்ன தே தப்பு பண்ணியா?
இல்ல மருமோள, தப்புனா என் பிள்ளைய அளவோல டாக்டர் படிக்க வச்சிருக்கலாம். ஒரு சின்ன தண்ணியை ஊத்துனா அதுல என் காது வலி போயிட்டுனா பாத்துக்கியா. அப்போ இவளை டாக்டர் படிக்க வச்சிருந்தா என்னென்ன வியாதியெல்லாம் குணமாக்கியிருப்பா.
தே அவசரப்பட்டு எதையும் சொல்லாதீங்க தே, ஒரு நிமிஷத்தை இருங்க. நாத்து சொல்லும், கொஞ்சோண்டு தண்ணியை கபுக்குன்னு ஊத்தணும்னு எல்லாமே சரியாயிட்ட காது வலி எல்லாம். என்ன ரகசியம் சொல்லு.
அண்ணி, என்ன ரகசியம்னா கொஞ்சோண்டு தண்ணில ஒரு கால் ஸ்பூன் எறும்பு பொடியை மிக்ஸ் பண்ணிட்டேன் அண்ணி, அதனாலதான் ஊத்துனோன்னு எறும்பு செத்து போச்சு, எங்க அம்மைக்கு காது வலியும் சரியாயிட்டு.